அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் இரநூத்தி முப்பத்தி எட்டாம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப இதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட்டு அப்படியே கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்குது. கூலிங்காக அப்படியே மழை மேகங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லேஸ் லேசாக சிம்படிக்குது மழை. நம்ம தென்னை மரத்தை பின்னாடி எவ்வளோ நீல நிறமாக தெரியும் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீடியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இன்றைக்கி இறைவன் வரையும் ஓவியம். ஆனால் நல்லா மனதுக்கு இனிமையாக இருக்குது, நல்லா அமைதியாக இருக்குது. பறவைகள் ஒன்று ரெண்டு பறக்குது ஃப்ரெண்ட்ஸ் மழை தூர்றதுனால. போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஓவியம் பெரிய அளவில் இல்லை, ஆனால் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு காக்கா வந்து உட்காந்துருக்கு. அதான் பறவையில் வராமல் இருந்தது, மழை பெய்யுதுன்னே வந்து உட்காருது ஃப்ரெண்ட்ஸ். அதான் ரெண்டு காக்கா இருக்குது ரெண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜோடியாக இருக்குது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சோடனே மரத்துக்கு பறவைகள் வர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது அது வேலையை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.